சரி, என்ன நல்லது நடக்க போகுது அப்படின்னா உங்களுடைய பயணங்கள் நல்லபடியாக தொடரும். வெளியூர், வெளிமாநிலங்கள், வெளிநாடு சார்ந்த பயணங்களை நீங்கள் தொடர்பு கொள்வதற்கான வாய்ப்பு உண்டு. நிம்மதியான தூக்கம் இருக்கும். உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகள் உங்களுக்கு உதவி செய்வாங்க. கம்யூனிகேஷன் சம்மந்தப்பட்ட விஷயங்களை பெரிய மாற்றம் வரும். வீடு மனை கட்டுவதற்கான யோகங்கள் உண்டு. வீடு மனை கட்டுவதற்காக கொஞ்சம் விரைய செலவு செய்வதற்கான வாய்ப்பு உண்டு. ஸோ வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணுவதற்கான வாய்ப்பு உண்டு. வாகன பிரியராக மாறுவதற்கான வாய்ப்பு உண்டு. ஸோ இதெல்லாம் கிரகங்கள் கொடுக்கின்றன. அதே போல் ராகுவை செவ்வாய் பார்க்கறதுனால என்ன ஆகும்னா திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் அதிவேகமாக முயற்சிகள் இருக்கும். இவனால் திருமணம் பண்ணவா வேண்டாமா யோசிச்சிருந்தது, இப்போ திருமணம் பண்ணியே ஆகணும், நான் திருமணம் பண்ணுவேன் அப்படிங்கிற வார்த்தையை பெண்ணாக இருந்தாலும் சரி ஆணாக இருந்தாலும் சரி சிம்மராசிக்காரர்கள் இப்போ சொல்லக்கூடிய வாய்ப்பாக இருக்கிறது. அதே போல் சனி பகவானை செவ்வாய் பகவான் பார்க்கறதுனால ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் கவனம் செலுத்தணும்.